அருட்பெருஞ்சோதி அருபெருஞ்சோதி தனி கருணை அருட்பெருஞ்சோதி பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது தான் தனக்கு உபமேயமாவது ஒளி ஓங்குகின்றது ஒளி ஒளிரும் சுத்த சிவமே நிறைகின்றது உத்தர ஞான சிதம்பரமே முருகாசரணம் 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 அன்பார்ந்த பெரியோர்களே உங்கள் அனைவருக்கும் வள்ளலார் பணியகத்தின் சார்பாக சிறந்தார்ந்த மாலை வழக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன் நாமெல்லாம் இங்கே வந்து சீமானுடைய தலைமையில கூடியிருக்கிறோம் நாமெல்லாம் யார் நாமெல்லாம் யார் சீமான்கள் சீமானனுடைய தலைமையில கூடியிருக்கிறோம் நாமெல்லாம் பிச்சை எடுப்பவர்கள் இல்லை பிச்சை எடுப்பவர்களை வெளியேற்றுவதற்காக இங்க கூடியிருக்கோம் அதான் உண்மை தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாம்பிரபரை தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது அது உண்மை அது உண்மையா இருந்தா தமிழில் செந்திலாண்டவன் சன்னதியில் கண்டிப்பாக குளம் ஒழுக்க நடைபெறும் இங்கே பேசியவர்களெல்லாம் ஐம்பது சதவீதம் தமிழ்ல ஐம்பது சதவீதம் சமஸ்கிருதத்தில் என்னுடைய கருத்து சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி நீ சொல்லிக்கிட்டு இருந்தா தமிழ்ல தான் பேசணும் தமிழ்நாட்டில் நீ தமிழ் சமஸ்கிருதத்தில் பேசக்கூடாது நீ வீட்டில் சமஸ்கிருதத்தில் பேச முடியுமா வீட்டில் போய் சமஸ்கிருதத்தில் பேச முடியுமா தமிழ்ல பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு தண்ணீரை குடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் குடியிருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் பிழைப்பை நடத்திக்கிட்டு தமிழுக்கே எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார் அதான் உண்மை தமிழுக்கே எதிரியாக இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா நம்ம வீட்டு நிலைய பிடி அடுத்த வேலை கொடுத்துட்டு விடிய விடிய நாய் ஓட்டிக்கிட்டு இருந்தான் ஒருத்தன் அந்த வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் தமிழில் வந்து நீங்க குடமுழுக்கு செய்யுங்கள் என்று உயர் நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கி வீரத்தமிழருடைய வீரத்தமிழர் முன்னணியும் சீமார் அவர்களுடைய நாம் தமிழரும் தெய்வத்தமிழ் தமிழ் தலைவர்களும் ஐயா மணியரசன் வெங்கட்ராமன் ஐயா போன்றவர்களும் இங்கே வந்து குளியிருப்பதற்கு எதுக்காக தமிழை தமிழை வாழ வைப்பதற்காக நீ செம்மொழின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தமிழ் வாழ்கனும் மாநகராட்சி அலுவலகத்திலையும் பேரூராட்சி அலுவலகத்திலையும் போர்டில் போட்டு செய்கிற வேலை என்ன வேலை படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் அந்த வேலை தான் பாத்துக்கிட்டு செய்யணும்னா தமிழில் மட்டும் தான் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது கண்டிப்பாக ஆந்திராவிலையும் மலையாளத்திலையும் கர்நாடகத்திலையும் போய் கேட்கல தமிழ்நாட்டில் பெருமான் சொல்றாரு இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழியினால் மட்டும்தான் முடியும் திருமூலர் என்ன சொல்றாரு என்னை நன்றாக இறைவன் பிடித்த மொழி எது எல்லாரும் சொல்லுங்க எது தமிழ் தான் இறைவனுக்கு பிடித்தமான மொழி தமிழ் தான் அதை முதல்ல புரிந்து கொள்ளணும் தமிழ் மொழியில ஏன் செய்யணும்னு இவ்வளவு போராடி கொண்டிருக்கிறோம்னா தமிழ் மட்டும்தான் இறைவனுக்கு பிடித்தமான மொழி நீ தமிழில் வந்து செய்ய சொல்லி தமிழில் கொடமுழுக்கு செய்ய சொல்லி ஊர் ஊராகவும் நீதிமன்றத்திலையும் போய் நாம் உத்தரவு வாங்க வேண்டிய ஆணை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆக தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக உறுதியாக சொல்வதற்கு காரணம் தமிழ் முருகனுடைய சன்னதி தமிழ் கடவுள் முருகன் தமிழ் கலரடும் ஒரு எனக்கு தமிழல குடும்ப பண்ணுங்கன்னு சொல்றது கேவலம் இல்லையா? அசிங்கம் இல்லையா அது? அப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு? அது அரணிலேத் பேர் வச்சிருக்க அரணில்லேயும் இல்லாத துறை அது. அங்க அறம் இல்லை அதானே அர்த்தம். அப்ப அரணேத் துறை என்று இந்து சமய அரணேத் என்று பெயர் வைத்துக்கொண்டு அறமல்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. இப்ப ஒரு பத்து வருஷமா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா தொழில் பேரவனுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா மணியரசன் ஐயா அவர்களும் ஐயா பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் ஐயா அவர்களும் அதன் பிறகு செந்தமனன் சீமான் ஐயா அவர்களும் ஒன்று சேர்ந்த பிறகு அப்படி இந்த ஒரு பெரிய பத்து கடப்பாறை ஒன்னு சேர்த்தா என்ன வலிமை வருமோ அந்த வலிமை வந்து விட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த வலிமை இங்கே வந்திருக்கு நீங்க அனுமதி கொடுக்காதக்கு என்ன காரணம் மூவாயிரம் பேர் சேருவாங்களாம் பத்தாயிரம் பேர் செய்கிற வெட்டி கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறான்னு மூவாயிரம் பேர் அது உண்மையாக தமிழுக்காக பாடக்கூடக்கூடிய இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது எதுக்கு தமிழ் செய்கிற தமிழ்னு பேசுறதுக்கு வெட்கமாய்யா தமிழ் தீண்டத்தகாத மொழியாக நீ ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாய் பிழைப்பு கொண்டு தமிழை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டு தமிழையே தீண்டத்தகாத மொழியாக ஆக்கி வச்சிருக்கு அரசு தான் என்ன செய்யணும் எல்லா கோவில்களிலுமே எல்லா வழிபாட்டு தலங்களிலையுமே தமிழில் தான் செய்ய வேண்டும் இந்த ஐம்பது சதவீதங்கிற பம்மா துளை பண்ணக்கூடாது அது என்ன ஐம்பது சதவீதம் இப்ப நம்ம நிலமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பந்தியில இடம் இல்லைன்னு சொல்றா நம்ம இட கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு தேவையா தமிழில் தான் செய்ய வேண்டும் இந்த ஐம்பது சதவீதம் பம்மா துறையிலாம் செய்யக்கூடாது ஏனென்றால் இப்ப இந்த நிலைமை தமிழ் தெய்வ தமிழ் பேரவையும் நாம் தமிழர் இயக்கமும் வீரத்தமிழர் முன்னணியும் இந்த இந்து வேத அமைப்பினரும் இப்படிப்பட்ட இந்த எல்லாம் ஒன்னு சேர்ந்த உடனே ஆட்டம் கட்டிருக்கு அந்த ஆட்டம் கட்டினதுனால ஒரு போர்வையை விரிச்சு அங்க கொண்டு போய் ஓதுவார்களை நிறுத்தி அந்த பக்கம் அதாவது இங்க உள்ளுக்கு இருக்க ஒளி அது வராது எல்லாம் வராது வெளியில நகரத்துல கேட்கிற ஒளி பெருக்கில கேட்கும் தமிழ் மதம் ஆனா அங்க வராது அப்ப இங்க ஒரு வேலை அங்க ஒரு வேலை ஆகியனால இந்த இரட்டடிப்பு செய்யற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது ஏனென்றால் தமிழில் நாங்கள் தமிழ் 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 இந்த தமிழை வந்து புறக்கணிக்கிறதுக்கு முதன்மையாக இருக்கிறவர்கள் நீங்கள் அந்த புறக்கணிப்பு வேலையை விட்டு விடுங்கள் நீங்கள் வந்து நாங்கள் உயர் நீதிமன்றம் அல்ல இந்த மூவாயிரம் பேர் அல்ல முப்பதாயிரம் பேர் திரண்டு கூட நிச்சயமாக அந்த குடமுழுக்கு வந்து தமிழை நடத்துவதற்கு செய்வோம் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கருவானந்த குடமுழுக்கு செய்வதற்கு திருப்பணியெல்லாம் எல்லாம் செய்துட்டு போறாரு அவர் பிராமணர் இல்ல பிராமணர் இல்லாதவர் வந்து குடமுழுக்க செய்யக்கூடாது அப்படின்னு சிவாச்சாரியெல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு பையன் திருப்பத்தை உண்டு பண்ணி ஆணையர் வரைக்கும் போய் நிறுத்திட்டாங்க நிறுத்தி சரி செய்யக்கூடாதுன்னு வர போது என்ன செய்ய முடியும் நிறுத்திட்டாங்க பெரிய கூட்டம் கூடிடுச்சு அங்கேருந்து ஒரு பெரியவர் வந்தார் வந்து அந்த அரணத்தை ஆணையரை நேரடியாக பார்த்தா ஐயா கொஞ்சம் வணக்கம் நான் இந்த ஊர் கிராமத்தால் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டு போங்க என்ன கிருவானந்த வாரியார் ஊச்சி ஒரே ஒரு செம்பு தான் ஊற்றுவார் இங்க இருக்கக்கூடிய பத்தாயிரம் பேரும் பத்தாயிரம் செம்பு ஊத்துவாங்க உங்களால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு அதுக்கப்புறம் இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தது நடந்து கொண்டு இருக்கின்றது ஆகையினால் இந்த பம்மாத்து வேலையெல்லாம் செய்யக்கூடாது ஆகவே தமிழில் தான் செய்ய வேண்டும் தமிழில் தான் குடமுழுக்கு செய்ய வேண்டும் தமிழில் தான் வந்து கருவறையில் வந்து பூசை செய்ய வேண்டும் எக்கார்ந்து கொண்ட வடமொழியில் செய்யக்கூடாது நீ சொல்லி கேட்டிருக்க தமிழ் நீச பாச வடமொழி தான் நீச பாச வடமொழி தான் நீச தமிழ் தெய்வ தமிழ் தெய்வ தமிழ் அதனால தான் மணியரசனையா தெய்வ தமிழ் பேரவை வச்சிருக்காரு அவர் நாம் தமிழர்னு வச்சிருக்காரு அப்ப நீங்க எல்லாம் தமிழர்கள் இல்லைன்னு தெரியுது இதுல இருந்து அதை புரிஞ்சுக்கங்க ஆகையினால் குடமுழுக்கு தமிழில் தான் செய்ய வேண்டும் கருவறை பூசைகள் தமிழில் தான் செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வந்தனா அடுத்ததாக